நான் ஒரு விவசாய பின்னணி குடும்பத்தை சார்ந்தவன் தான். விவசாயம்னா என்னன்னு தெரியும்.
தெரியும்.
எல்லாமே வந்து விவசாய அந்த வாழ்க்கையில் ஆடு மாடு பராமரிக்கிறது, அந்த சாணி அள்ளி போடுறது, பூ எடுக்கிறது, மருந்து அடிக்கிறது, உழவு நிலத்தை பண்படுத்துவது, இதெல்லாமே வந்து உழைத்த ஆள் தான். நமக்கு விவசாயம் என்னன்னு நல்லாவே அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பின்னணி தான் என்னுடைய வாழ்க்கை பின்னணி.
நிச்சயமா.
அப்போது இன்றைக்கு இந்த விவசாயம் என்பது ஏதோ ஒரு எட்டாக்கனி போல் இது வந்து நமக்கு தேவையில்லை, அது விவசாயம் செய்கின்ற அந்த ஏழை எளிய மக்கள் வந்து அவங்க படுகின்ற துன்பங்களை குறித்து யாருக்குமே அக்கறை இல்லை. பெரிய அது வந்து ஒரு ஒரு தேர்தல் இந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் வந்து அவங்களுடைய கடன்களெல்லாம் ரத்து செய்வாங்க.
ரத்து தள்ளுறது,
அது வரைக்கும் அவங்கள பாடாப்படுத்துவாங்க. அவங்கள வாங்குகின்ற 1000, 500, 2000, 10,000, 15,000 அந்த கடனை வசூல் பண்ணுறதுக்காண்டி அவங்கள அவ்வளவு கொடுமைப்படுத்துவாங்க.
டார்ச்சர், கொடுமைப்படுத்துறது.
இதெல்லாம் நம்ம சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற ஒரு காரியம்தான்.
நிச்சயம்.
அது அப்படியே போகிற போக்கில் நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். இவர் சொல்கிறது மாதிரி இதை நாம் உணர்ந்தால் ஒழிய, ஏன்னா நம்மளுக்கு என்ன தான் கோடி கோடியாக சம்பாதித்து வச்சிருந்தாலும் ஒருவேளை சாப்பாடு எங்கேருந்து வரும் இல்லையா?
சாப்பாடு. கண்டிப்பா ஃபாதர்.
என்கிட்ட பல ஆயிரம் கோடிகள் இருக்கிறது, விவசாயம் இல்லாமல் போய்விட்டது நாட்டில் எதை சாப்பிடுவோம்? வெறும் மாத்திரையில் சாப்பிட்டு உட்காந்துருவோம், இல்லை பணத்தை சாப்பிடுவோமா? வாய்ப்பு அதை முடியுமா? சோறு தானே வேணும்.
கண்டிப்பா.
எதுவாக இருந்தாலும் அதை உணவு, ஏதாவது உணவோ பழங்களோ காய்கறிகளோ எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் எப்படி வாழ்வது? அப்போது இந்த உலகிலே நாம் உயிர் வாழ்வதற்கு பைபிளில் எடுத்த முதல் அந்த ஆதியாகமம் என்று சொல்கின்ற தொடக்க நூலிலே வந்து பார்த்திங்கன்னா, நீ நிலத்தை உழுது பண்படுத்தி உனது வாழ்நாளெல்லாம் நீ வந்து கடவுளுடைய அது சாபமோ இல்லை அது வரமோ இல்லையா, அது எப்படி வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா ஃபாதர். தொடக்க நூல்ல வாழ்க்கை வரமோ. கண்டிப்பா ஃபாதர்.
அது வரம் நமக்கு வந்து கடவுள் கொடுத்த வரம். இப்படித்தான் வந்து உழைச்சி வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த ஒரு வரம்.
நிச்சயமா.
அப்போது இதை எனக்கு மதிக்க தெரில, இது என்னன்னே தெரில, சோறு எங்கேருந்து வருதுன்னு தெரில, ஒரு அரிசி எங்கேருந்து வருதுன்னு தெரில, ஒரு பருப்பு எங்கே வருதுன்னு தெரில, ஒரு பால் நான் குடிக்கிற பால் எங்கேருந்து வருதுன்னு தெரியல அப்படின்னா அது வந்து என்ன வாழ்க்கை இல்லையா?
கண்டிப்பா ஃபாதர்.
ஸோ இதை நாம் தெரிந்து கொள்ள, இது அதற்கான ஒரு அடிப்படை தான். சின்ன சின்ன காரியங்களை தெரிந்து நம்ம வீடுகளிலே சின்ன, எனக்கு ஒரு பெரிய நிலம் 10 ஏக்கர் நிலம் இருந்தால் தான் நான் விவசாயம் பண்ண தேவையில்லை.
தேவையில்லை. கண்டிப்பா.
என் வீட்டினுடைய மொட்டை மாடியே எனக்கு போதும், என் வீட்டினுடைய வரவேற்பறை எனக்கு போதும், வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற சின்ன இடம் எனக்கு போதும், முன்னாடி இருக்கிற சின்ன இடம் எனக்கு போதும்.
நிச்சயமா ஃபாதர்.
நான் 4 காரியங்களை, ஒரு 10 தக்காளி செடி நடலாம் இல்லையா?
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஃபாதர். மாடி தோட்டம் இருக்குது.
ஆமாம், எவ்வளோ காரியங்கள். இல்லை சும்மா வீட்டில் ஒரு இதில் வந்து கொத்தமல்லியை போட்டு வந்து ஒரு கட்டு கொத்தமல்லியை வர வைக்கலாம்.
புதினா.
அது ஒரு பெரிய விஷயம் தானே. அப்போ எவ்வளோ காரியங்களை நம்மளால் செய்ய முடியும்.
கண்டிப்பா.
இப்போ நிறைய நிறைய இதை குறித்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி வந்துட்டுருக்குது. இது ஏதோ ஒரு நிகழ்ச்சியாக மட்டும் பயிரிடக்கூடாது.
நிச்சயம். கண்டிப்பா, கண்டிப்பா ஃபாதர்.
இதை குறித்து நான் எனக்கு ஒரு ஆழ்ந்த அறிவு எனக்கு வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், செயல்படுத்த வேண்டும்.
நிச்சயமா.